இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஃப்ரெண்டும் பைக்கில் வந்து போய்கிட்டு இருந்தோங்க. நேரம் ஒரு வாய்க்காலில் வந்து மீனை வந்து பார்த்தோங்க. அதை பார்த்தோன்னே மிரண்டே போயிட்டேன். அது இந்த வாய்க்கால் தாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு வாய்க்கால் வந்து சாக்கடை தண்ணி தாங்க போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் ஃபுல்லாக வந்து மீன்களாக இருக்குங்க. நான் என்னால் நம்ப முடியல. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக மீன் இருக்குன்னு. இது எல்லாமே கப்பீஸ் தான். பார்க்குறதுக்கே செமையாக இருந்துச்சுங்க. அதில் நிறைய இதுக்கு டெய்ல் வந்து நல்லா கலராகவும் இருந்துச்சு. அவ்வளோ மீன் அப்படியேவும் கொத்து கொத்தாக இருக்குது. நாங்கள் அங்கே போயிட்டோம் அப்படின்னா மேலே இருந்து உள்ளக்க வந்து போயிடுது. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம் அப்படின்னா எல்லா மீனும் வந்து மேலே வந்து வந்துடுதுங்க. அப்படியே வந்து வரிசையாக அந்த வாய்க்கால் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குங்க. நிறைய மீன் இதில் வந்து குட்டி வந்து போடுற போது அந்தளவுக்கு வந்து நல்லா வயிறுனா பெருசாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மீன் இந்த சைடை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய குட்டி மீன், அந்த ஓரம் ஃபுல்லாக குட்டி மீனும் நிறையா இருந்துச்சு. ஸோ இதுனா பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. பிடிக்கலான்னு ஒரு ஆசை தான், இருந்தாலும் இது வாய்க்கா தண்ணியாக இருக்கா, எதுவும் டிசீஸ் எதுவும் பரவிடக்கூடாது. அது போக வந்து மீன்கள் வந்து இது நல்லா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிவாகும். அந்நேரம் கூட பிடிச்சி வந்து வளர்க்கணுன்னா வளர்க்கலாங்க. மீன்கள் பார்த்தோன்னே ஒரு ஹாப்பி. ரொம்ப நேரம் அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா அழகாக இருந்துச்சுங்க. நிறைய இது அப்படியே அங்கேருந்து கடைசி வரைக்கும் போகுது, போயிட்டு இந்த சைடு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வாய்க்காலனா மீனை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.